ஒரு உடுப்பு கடையில போய் உடுப்பு கூட சுதந்திரமா எடுத்துட்டு வர முடியலண்டா எப்படியான மனிதர்கள்? என்ன நடந்திருக்குண்டா, கொழும்புல மகரகமையில தலவத்குடன்ற ஒரு கடை ஒன்று இருக்கு. அந்த கடையில ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, எக்கச்சக்கமான நாளா ஒரு ஒரு ரகசிய கேமரா ஒன்றை பொருத்தி எக்கச்சக்கமான தில்லாலங்கடி வேலைகள், மோசமான வேலை ஒன்று செய்த ஒரு நபரை கைது பண்ணி இருக்கிறாங்க. என்ன விஷயம் இன்னும் டீப்பா பார்க்க போனோம் அப்படியா இருந்துச்சுன்னா, அந்த கடையில நிறைய நிறைய பெண்கள் வந்து உடுப்பெடுக்க போறாங்க. அப்ப அந்த உடுப்பெடுக்க போகும்போது அவங்க உடுப்பு மாத்துறதுக்கு ஒரு கடை, ஒரு இடம் ஒன்று இருக்கும், அது உள்ளுக்கு இருக்கும். அப்ப அது அதுல போய் என்ன செய்வாங்க, உடுப்பு வாங்குறது வந்து இப்போ ஷர்ட் வாங்கினாங்களோ டிஷர்ட் வாங்கினாங்களோ ஜீன்ஸ் வாங்கினாங்களோ இப்போ சரியா இருக்கா அளவா இருக்கான்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, ஒருக்கா போட்டு பார்ப்பாங்க. அப்படி போட்டு பார்க்கறதுக்கு அது உள்ளுக்கு ஒரு இடம் ஒன்று இருக்கு. அந்த இடத்துல வந்து இவங்க போய் உடுப்புகளை மாத்தி போட்டு பார்த்துட்டு வர சமயத்துல அங்க ஒரு பிளக் ஒன்று இருக்குது. அந்த பிளக்ல ஒரு ரகசிய கேமரா ஒன்றை பொருத்தி இந்த பெண்கள் உடுப்பு மாத்துறது இது எல்லாத்தையுமே வந்து வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து ரகசியமா திருட்டுத்தனமா வந்து வீடியோ எடுக்கிறது வேலை ஒன்று நடந்து கொண்டிருக்கு. அப்ப இது எப்படி சிக்கப்பட்டதுண்டா, இப்ப எனக்கு தெரிஞ்ச அந்த தங்கச்சியினுடைய அந்த பெண்ணினுடைய பெயர் விவரங்கள் எல்லாம் வெளியே வரல. ஆனா ஒரு மிகப்பெரிய ஒரு நிறைய பெண்களினுடைய ஒரு விஷயத்தை காப்பாத்தி இருக்கிறதா அந்த பெண் என்று சொல்லலாம். அப்போ ஒரு நபர் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அதே போல உடுப்பு வாங்கும்போது அந்த கடையில அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன பிளக் ஒன்று இருந்திருக்கு. அந்த பிளக்கை வந்து அந்த பெண் கவனிச்சிருக்கிறாங்க. அப்ப கவனிக்கும் போது அவங்க உடனே சும்மா அந்த உணர்ச்சி வசப்பட்டு ஓனரோடைய கத்தி கூச்சலிட்டு அப்படியெல்லாம் பண்ணாம கொஞ்சம் டெக்னிக்கா கொஞ்சம் திங்க் பண்ணி ரகசியமான முறையில வேலையை கொடுத்துருக்காங்க. அப்படின்னால் காவல்துறைக்கு இந்த விஷயத்தை வந்து சரியான முறையில தெரியப்படுத்தி காவல்துறை இது சம்பந்தப்பட்ட அந்த இடத்துக்கு போய் அலசி ஆராய்ஞ்சி இது உண்மையா பொய்யான்றதை உறுதிப்படுத்தி அதன் பிறகு அந்த நபரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அந்த நபர் அதை ஒப்புக்கொண்டிருக்கு, தப்பிக்கிறதுக்கு சந்தர்ப்பமே இல்லை. அப்ப இதுல இருந்து அந்த நபரை கைது பண்ணது மட்டும் இல்லாம அந்த நபர்கிட்ட ஏன் அந்த காணொலிகளை நீங்க எடுத்து ஏன் இப்படி பெண்களினுடைய வீடியோக்களை எடுத்து என்ன பண்றீங்க, இப்படி நிறைய விசாரணைகள் நடக்குது அவர்கிட்ட. அதே சமயத்துல அவரிடம் இருந்த தொலைபேசி ஒன்றை வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை பறிமுதல் செய்திருக்காங்க. அந்த தொலைபேசி உள்ளுக்கு என்னென்ன இருந்திருக்குண்டா, சின்ன தங்கச்சிமார்கள், பெரிய அக்காமார்கள், இப்படி இளம் பெண்களினுடைய நிறைய பெண்களினுடைய காணொளிகள் இருந்திருக்குது. என்ன காணொளிகள்? இந்த உடுப்பு மாத்தக்கூடிய காணொளிகள். யோசிச்சு பாருங்கள், ஒரு சந்தோஷமா ஒரு உடுப்பு கடையில போய் உடுப்பு கூட பெண்கள் இன்றைக்கு சுதந்திரமா வாங்கிட்டு வர முடியாத சூழ்நிலை இருக்குண்டா எப்படி வேலை? அதுக்காக எல்லா உடுப்பு கடைகளையுமே நாங்க தப்பு சொல்ல முடியாது. நிறைய நல்ல கடைகள் இருக்குது, நல்ல மனிதர்கள் இருக்கிறாங்க, நல்ல விலைகள் கூட குறைச்சு கொடுப்பாங்க, அப்படிலாம் இருக்கு. ஆனா யாரை நம்புறது யாரை நம்புறது இல்லைன்ற அளவுக்கு அவ்வளவு மோசமா மனிதர்கள் மாறி போறாங்க, மோசமா இருக்குது. இப்ப உங்களுக்கு ஒரு சிந்தனை ஒன்று வரும், இப்ப இந்த வீடியோ எடுத்தவங்க என்ன பண்றாங்க, இப்ப இதுக்கு பின்னுக்கு இன்னும் டீப்பா பார்க்க போனா இவர் இவர் இதுக்கு பின்னுக்கு இன்னும் நண்பர்கள்லாம் இருக்கிறாங்கன்ற விஷயம் எல்லாம் கொஞ்சம் வந்திருக்குது. ஆனா இது இந்த காணொளி எடுத்து இவர்கள் பார்க்கலாம், இல்லை அந்த நண்பர்கள் சேர்ந்து பார்க்கலாம், இல்லைடா சமூக வலைத்தளத்துல வந்து பதிவு செய்யலாம், பதிவு செய்ய போறேன்னு சொல்லி அது சம்பந்தப்பட்ட பெண்கள்கிட்ட வந்து மிரட்டி பணம் கேட்கலாம். இது வந்து ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள இருக்கு. ஆனா இதை கடந்து யோசிச்சா இந்த காணொலியை இவங்க திருட்டுத்தனமா எடுக்கிறதுனால என்ன நன்மை இருக்குன்னு பார்க்க போனோம்டா, இது இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸா கூட இருக்கலாம். இப்ப நிறைய நிறைய எக்கச்சக்கமான ஆபாச இணையதளங்கள் இருக்குது. அந்த இணைய இணையதளங்கள் முழுக்க முழுக்க பணம் சம்பாதிக்கிறத நோக்கமாக கொண்ட இணையதளங்கள் இருக்கு. அப்ப இவர்கள் இப்படி திருட்டுத்தனமாக இந்த காணொலிகளை எடுத்து இந்த ஆபாசம் சம்பந்தப்பட்ட இணையதளங்களுக்கு வந்து விற்பனை செய்யலாம், இப்படி பணம் சம்பாதிக்கலாம், இப்படி நோக்கங்கள் இருக்கலாம். உண்மையாகவே இந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் நடக்குதா, இது போல வந்து விஷயங்கள் இருக்குதான்னு நாங்க யோசிச்சா இப்படியெல்லாம் மனுஷர் செய்வாரா, இப்படியெல்லாம் வந்து மனுஷர்கள் இருப்பாங்களா, அப்படித்தானே நாங்க யோசிப்போம். ஆனா நடக்குது பாருங்க. ஒரு விஷயம், ஒரு உடுப்பு கடையில இப்படி ஒரு விஷயம் வெளியே வந்திருக்குது. அதுவும் ஒரு பெண் ஒரு துணிச்சலா அதை வந்து வெளியே கொண்டு வந்திருக்கிறனால தெரிய வந்திருக்கு. இல்லண்டா அந்த பெண்ணும் இப்ப பல பெண்கள், நிறைய பெண்கள், நிறைய தங்கச்சிமார்கள், அக்காமார்கள் இது போல உடுப்பு வாங்கி அந்த உடுப்பு கடையில உடுப்பு மாத்தி இருக்கிறாங்க. அவங்களோட காணொளிகள் எல்லாம் வந்து அந்த அவங்க வந்து எடுத்திருக்கிறாங்க. ஆனா ஒரு பெண் நல்ல ஒரு விழிப்புணர்வா, அது என்ன அந்த இடத்துல பிளக் ஒன்று இருக்குது, ஏன் அந்த இடத்துல இப்ப பிளக் தேவை, அழகா சிந்திச்சிருக்காங்க. அப்ப அது உள்ளுக்கு கேமரா இருக்குன்ற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு வந்திருக்குது. அப்ப அந்த சந்தேகம் சாதாரணமா அதை பார்க்கும்போது யாருக்கும் சந்தேகம் வராது. ஏன் அதை பார்க்கும்போது ஒரு பிளக், ஒரு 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 பிளக் உண்டு, ஒரு கரண்ட் பிளக், அந்த பிளக்ல வந்து ஒரு சந்தேகம் வர்றதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. அந்த கேமரா வந்து பார்க்கும்போது எந்த ஒரு ரீதியிலையும் தெரியவும் இல்லை. ஆனா அந்த பெண்ணுக்கு இந்த இடத்துல என்னத்துக்கு இந்த பிளக், அனாவசியமா என்னத்துக்கு உடுப்பு மாத்திரம் இந்த சின்ன பகுதி உள்ளுக்கு என்னத்துக்கு இந்த பிளக், இப்படி யோசிச்சு சரியான முறையில இதுல சிக்கல் ஏதோ இருக்குது, இவர்களை பார்த்தாலும் கொஞ்சம் மோசமா இருக்கிறாங்கண்டு இதை சரியான முறையில சந்தேகப்பட்டு இதை காவல்துறைக்கு சரியா தெரியப்படுத்தி ஒரு முயற்சி எடுத்த காரணத்தினால அந்த விஷயம் வெளியே வந்திருக்கு. இல்லைண்டா எத்தனை பெண்கள், எத்தனை சகோதரிகள், எத்தனை இளம் பெண்கள் வந்து உடுப்பு வாங்க போவாங்க, உடுப்பு மாத்துவாங்க, அதெல்லாம் இவர்கள் திருட்டுத்தனமாக காணொலியாக எடுத்து அதை இப்ப யோசிச்சு பாருங்க. இது நம்ம நாட்டுல, இலங்கை நாட்டுல நடக்குது. ஒரு பக்கம் கொஞ்ச நாளா நடந்து கொண்டிருந்தது துப்பாக்கி சூட்டு சம்பவம், கொஞ்ச நாளா நடந்து கொண்டிருந்துச்சு இனப்பிரச்சனைண்டுவாங்க. அப்புறம் போனா வந்து இந்த இயற்கை அனர்த்தம் வரும், அப்புறம் போனா இன்னொரு பிரச்சனை பூகம்பம் கொண்டு வரும், இல்லைன்னா தேவாலயங்கள் அங்கஞ்ச வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏதாவது அட்டாக் பண்ணி விட்டுருவாங்க. இப்படி ஒவ்வொரு தடவையும் அது இதுன்னு பிரச்சனை, அது இது. இப்ப மண் சரிவு இதால சிக்கி சின்ன பின்னமாகி வீடு இல்லாம கேம்புகள்ல இப்படி ஏகப்பட்ட வலி துன்பத்தோட ஒவ்வொரு மக்களும் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்தா இது போல எல்லாம் செய்ய மாட்டாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில கூட ஒரு கடையில உடுப்பு வாங்க போற கடையில கூட ஒரு பெண்களுக்கு ஒரு சுதந்திரமா உடுப்பு வாங்கி அதை போட்டு பார்த்து வீட்டை வர்றதுக்கு கூட வந்து தயக்கம், பயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல இருக்குன்றதை யோசிக்கும் போது இந்த சமுதாயம், இந்த மக்கள், இந்த மனிதர் எவ்வளவு ஒரு மோசமான கெட்ட எண்ணங்கள் இருக்கக்கூடிய சிந்தனையில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்களா இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அதனால நான் என்ன சொல்றேன் என்றால், இந்த மாதிரியான செயல்கள் யாராவது செய்யறீங்கண்டா, அந்த மாதிரி சிந்திக்கிறீங்கண்டா வேணாமாம்மா. அதுல எல்லாம் என்ன எங்களுக்கு கிடைக்க போகுது? மிஞ்சி மிஞ்சி போனா என்ன கிடைக்க போகுது? ஒன்றுமில்லை. வெறும் பாவமும் தவறான ஒரு விஷயத்தை தான் நாங்க சம்பாதிக்கிறோம். இன்றைக்கு உயிரோட இருக்கிறோம், நாளைக்கு இல்லாம போயிடலாம். அதனால இதெல்லாம் வேணாம். போதைப் பொருள் என்ற ஒரு பாதையில போறீங்க, இல்லைண்டா வந்து அடிபடி படுறீங்க, இல்லைண்டா ஏதாவது வந்து இப்படி காணொளிகளை வந்து திருட்டுத்தனமா எடுக்கிறீங்க, அதுவும் இல்லைண்டா வந்து வேற ஏதாவது தவறான செயலை செய்யறீங்க. இதெல்லாம் வேணாம். இந்த பூமியில இருக்கிற அந்த கொஞ்ச காலத்துக்காவது நல்ல சிந்தனைகளை செய்து நல் நல்ல செயல்களை செய்து ஒரு நல்ல மனுஷரா வாழலாண்டாலும் பரவாயில்லை. ஒரு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம ஒரு சாதாரணமா ஒரு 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 கொஞ்சமாவது ஒரு மனசாட்சியோட வாழ பழகுனாலே போதுமென. இன்றைக்கு இந்த இலங்கை நாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு சிக்கல், எத்தனை குடும்பம், எத்தனை மனிதர், எத்தனை எவ்வளோ பேர் சாப்பிட்றதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்துக்கு சாப்பிட்றது கூட போராட்டமா இருக்கு. வீடு இல்லாம எத்தனை பிரச்சனைகளை வாழ்றாங்க. இந்த மாதிரியான சிந்தனைகள்ல இந்த மாதிரியான பிரச்சனைகளை கடந்து வாழ்றதே பெரிய சாதனையா மக்களுக்கு இருக்கும்போது, அதுலயும் ஏதாவது கிறிஸ்மஸ், ஏதாவது தீபாவளி, நியூ இயர், இல்லைண்டா சித்திரை, இப்படி ஏதாவது ஒரு பெருநாள், ஏதாவது ஒரு திருவிழாக்கள், ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் வந்தா மகிழ்ச்சியா உடுப்பு வாங்க வர்ற அந்த பெண்களுக்கு கூட இப்படி ஒரு துன்பமான, மோசமான, அச்சுறுத்தலான விஷயங்கள் நடக்குதுன்னு கேள்விப்பட்டா உடுப்பு வாங்குறதுக்கு கூட வர பயப்படுவாங்களே. வேணாம் அம்மா, இதெல்லாம் வேணவே வேணாம். எந்த இந்த உடுப்பு மாத்திரம் இந்த தவறான வீடியோக்கள் எடுக்கிற மட்டும் சொல்லலை, என்ன தவறான செயல்கள், தவறான சிந்தனைகள், தவறான பாதைகள்ல போனாலும் அதனுடைய இறுதி எப்படி இருக்கும்ன்றா முடிவு அது ஒரு அழிவை நோக்கி ஒரு இருளாக, ஒரு துன்பமாக தான் இருக்கும். அதனால அதெல்லாம் வந்து வேணாம். சரியான சிந்தனைகளோட சரியான செயல்களோட ஒரு சிறந்த மனிதராக வாழ்றதுக்கு, வாழலண்டாலும் பரவாயில்லை, வாழ்றதுக்கு முயற்சியாவது செய்வோம். நன்றி சொந்தங்களே, பெண்களே, தங்கச்சிமார்களே, மிக மிக கவனமாக இருங்க. உடுப்பு கடைகள்ல கூட இப்படி சிக்கல் நடக்குதுன்றதை பார்க்கும்போது கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்கு, கவனமா இருக்கு.